தர்மபுரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில் அவர்களை அழைக்கிறேன்.
வணக்கம். தமிழினத்தின் போராளி, தமிழினத்தின் ஒரே போராளி, சென்ற நூற்றாண்டில் தந்தை பெரியாருக்கு அடுத்தபடியாக ஒரே ஒரு இடஒதுக்கீட்டு போராளி, ஒரே ஒரு சமத்துவ போராளி மருத்துவர் ஐயா. தமிழகத்தின் எதிர்காலம், தமிழ் சமூகத்தின் எதிர்காலம், வன்னிய சமூகத்தின் எதிர்காலம், மிக பிற்படுத்தப்பட்ட தமிழகத்தில் புறக்கணிக்கப்பட்ட அத்தனை மக்களின் எதிர்காலம் மருத்துவர் சின்னையா உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த மாநாட்டில் அலை கடலென தந்திருக்கிறது உழைப்பவர்கள் கூட்டம். இது உழைக்கும் கூட்டம். தன் வேர்வையை தன் ரத்தத்தை சிந்தி உலகுக்கு உணவு படைத்த கூட்டம். தமிழகத்தில் எந்த ஒரு சமூகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு வன்னியருக்கு உண்டு. இது உழைக்கும் சமூகம், உழவர் சமூகம், மீனவராக இருக்கும், தச்சராக இருக்கும், பொற்கொள்ளராக இருக்கும். இன்னைக்கு சென்னையை மட்டுமல்ல, பெங்களூரை மட்டுமல்ல, கோயம்புத்தூரை மட்டுமல்ல, திருப்பூரை மட்டுமல்ல, அத்தனை பெருநகரங்களையும் தன் உழைப்பால் நிறுவிய சமூகம் இந்த சமூகம். இந்த மக்கள் 27 உயிர்களை இழந்து 108 சாதிக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கார்கள். ஆனால் இந்த சமூகத்தை பார்த்து சாதி வெறியர்கள், மரம் வெட்டி என்றெல்லாம் சபிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அது தந்தை பெரியாரை முகமூடியாக அணிந்திருக்கிறது. அது தன்னைத்தானே முற்போக்கு கூட்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த முகமூடிகளை கிழித்து உண்மையான சமூக நீதியை இந்த நூற்றாண்டில் நிறுவ இந்த கூட்டம் தொடர்ந்து போராடும். மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலில் அவருடைய அறிவுரைப்படி மருத்துவர் சின்னையா அந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்வார். இப்ப கூட பேசும்போது ஆனைமுத்தவரை காட்டினார்கள், 27% இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாருன்னு. ஆனைமுத்து வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடு 17 ஆண்டுகளுக்கு அமலுக்கு வரவே இல்லை. அதை வாங்கி கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. வரலாற்றில் மறுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட உண்மை. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நடுவண் அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறது என்றால் அதற்கு பின்னாலும் மருத்துவர் ஐயா தான் இருக்காரு. நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது இங்க ஏவா வயலு இருக்கிறார், AK மூர்த்தி இருக்காங்க. AK மூர்த்தி உண்மையிலேயே ஆக்ஷன் கிங். ஐயாவுடைய வலியுறுத்தல் படி நாடாளுமன்ற உறுப்பினரிடம் ஒவ்வொருவருமா தனித்தனியாக சென்று சந்தித்து அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் கையெழுத்து வாங்கி 216 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கையெழுத்தை வாங்கி அப்பொழுதே சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று வலியுறுத்தினோம். அப்போது இருந்த புள்ளிவிவரத்துறை தலைமையையும் பார்த்தோம். இப்படி இந்திய வரலாற்றில் எந்த மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் நம் சமூகம் இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது, மருத்துவர் ஐயா இருக்கிறார், மருத்துவர் சின்னையா இருக்கிறார். அவர்கள் தலைமையில் 21ஆம் நூற்றாண்டு வன்னிய சமூகத்தின் வளர்ச்சி நூற்றாண்டாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.